Tata Ace HD வண்டி வெறும் 2,40,000 ரூபாய்க்கு கிடைக்கும். அது லோன் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. dost வண்டி 3,10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணித்தரேன். யாருமே உங்களுக்கு இந்த விலைக்கு தரமாட்டாங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கைப்பணமாக ஒரு 10,000 ரூபா போட்டிங்கன்னா போதும், மீதி எல்லாமே பண்ணி லோன் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா 100% வரைக்கும் நான் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறேன். வெறும் கைப்பணமாக ஒரு 1000 ரூபா ரேஞ்சுக்கு இருந்தாவே போதும். 1000 ரூபா ரேஞ்சுக்கு கொடுத்தீங்கன்னாவே இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா கிட்ட பார்த்துக்கிட்டிங்கன்னா 22 மாடல் லேட்டஸ்ட் டைப் வண்டி இருக்குது. pickup வெறும் 40,000 ரூபா கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் car factory balamurugan பேசுகிறேன். ஸோ நான் எங்கே வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாகவே சின்ன லோடு வண்டி தான். சின்ன லோடு வண்டினாலே நம்ம எங்கே வந்திருப்போம்? சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் தான். ஸோ நம்ம எப்படி மந்த்லி ஒரு ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ போன மாதம் போட்டிருந்தோம், இந்த மாதம் ரிவ்யூ தான் வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வில்லியம் நிற்கிறார், அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ இப்போ கரண்ட்டில் என்னென்ன வண்டியெல்லாம் இருக்குது?
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சின்ன டைப் லோடு வண்டி எல்லா வண்டியுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போ இது மட்டும் ஸ்டாக் கிடையாது, நம்மகிட்ட வேற வண்டிங்களுமே இருக்குது. உங்களுக்கு என்ன வண்டி வேணாலும் கால் பண்ணி இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டாடா ஏசிலேருந்து 3 வீல் 3 வீலர் கூட நம்மகிட்ட இருக்கு இப்போ. அதே மாதிரி dost இருக்குது, இன்ட்ரா இருக்குது, pickup இருக்குது. எல்லாம் இங்கே கொஞ்சம் இடம் இல்லாதனால வேற இன்னொரு இடத்துல இருக்குது. நீங்கள் இங்கே வண்டி பாருங்கள், உங்களுக்கு என்ன வண்டி வேணாலும் கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம்.
சரி, இப்போ டவுன் பேமெண்ட் பற்றிலாம் சொல்லுங்கள். எவ்வளோ டவுன் பேமெண்ட்லாம் கட்டுற மாதிரி வரும் மினிமம்லாம்?
நம்ம கிட்ட இருக்கிற ஸ்பெஷலே என்னன்னா கைப்பணம் கம்மியாக போட்டிங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். ஒரு 10,000 ரூபாய் கைப்பணம் உங்ககிட்ட இருக்கு, நான் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா போதும், வண்டி எடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்.
ஒரு சில வண்டிக்கெல்லாம் 100% பண்ணி கொடுக்குறீங்களாமே?
ஆமாம், ஒரு சில வண்டிக்கு 100% கிடைக்கும். உங்கள் ப்ரொஃபைல் பேஸ்டு, ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னா உங்களுக்கு 100% ஒரு 1000 ரூபாய் கைப்பணம் இருந்ததுன்னா போதும், வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
மக்களே, 1000 ரூபாய்க்கு நீங்கள் சைக்கிள் கூட வாங்க முடியாது. நீங்கள் 1000 ரூபா உங்கள் ப்ரொஃபைல், அது மெயின். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எல்லாத்துக்கும் பண்ண முடியாது. உங்களோட சிபில் பக்காவாக இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு 100% ஒரு சில வண்டிக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் எல்லா வண்டிக்கும் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு சில வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 100% லோன் பண்ணி கொடுப்பாங்க. வெறும் 1000 ரூபா மட்டும் கட்டி நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய pickup ல எல்லாம் ப்ரோ இருக்குது. பிக்கரு dost இங்கே இருக்குது, அந்த அங்கே வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இன்னொரு இடத்துல இருக்கு. நம்ம கிட்ட எல்லா டைப்புமே இருக்கு. இன்ட்ரா இருக்கு, pickup இருக்கு, dost இருக்கு. எனக்கு இது இல்லாமல் எனக்கு வேற வண்டி ரெடி பண்ணி கொடுங்கன்னு செட்டிங்கனாலும் அதுவும் ரெடி பண்ணி தரேன்.
ஸோ lightcommercialvehicle எல்லாமே நீங்கள் வச்சிருக்கீங்க.
எந்த வண்டி வேணாலும் நீங்கள் வாங்க எடுத்துக்கலாம்.
சரி, நம்ம லொக்கேஷன் கரெக்டாக சொல்லுங்கள்.
நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே தேட தேவையில்ல. நீங்கள் வெளியூரா, நீங்கள் சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு எனக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ணி உங்களை கூப்பிட்டுக்கிறேன். அப்படி இல்லைன்னா சேலம் ரயில்வே ஜங்ஷன் வந்தீங்கன்னா போதும், உங்களை பிக்கப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான லொக்கேஷன் தான்.
ஸோ ஜங்ஷன் வந்து கால் பண்ணால் நீங்கள் பிக்கப் பண்ணிக்குவீங்க.
ஜங்ஷன் வந்து கால் பண்ணீங்கன்னா எடுத்துக்கலாம். நம்மளுது பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பாருங்க, இதுலேயே வீடியோவில் பின் பண்ணிருங்க ப்ரோ. யாராவது பார்க்குறீங்களா அதை வீடியோ கிளிக் லொக்கேஷன் கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக எங்கள் லொக்கேஷனுக்கே வந்துடும். நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்ல.
சரி, ஓகே. மக்களே, ஒருவேளை நீங்கள் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ வரீங்கன்னா நீங்கள் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை ஜங்ஷன் வந்து கால் பண்ணால் அவங்களே பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஒருவேளை நீங்கள் பைக்லேயோ இல்லை கார்லேயோ வந்தீங்கன்னா அவங்க லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அவங்களே லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அது இல்லாமல் நம்ம வீடியோக்குள்ளேயே லொக்கேஷன் வரும், அந்த லொக்கேஷன் கிளிக் பண்ணாலே கூட்டிகிட்டு வந்து விட்டுரும். ஸோ சேலம் இரும்பாலை மெயின் ரோட்லேயே இருக்குது.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி லேட்டஸ்ட் மாடல்லாம் நிறைய இருக்கா?
எல்லா டைப் வண்டியுமே இருக்கு நம்மகிட்ட. 12 மாடல்ல Tata Ace இருக்கு, 23 மாடல்ல Tata Ace இருக்கு, 24 மாடல்லையும் Tata Ace இருக்கு.
இப்போ லோ பட்ஜெட்டில் என்ன வண்டி இருக்குது, என்ன ரேட்டில் இருக்குது?
நீங்க லோ பட்ஜெட்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 2,40,000 ரூபாய்க்கு வண்டி இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,50,000 ரூபாய்க்கு வண்டி இருக்கு. எல்லா டைப்லையுமே நம்மகிட்ட வண்டி இருக்கு. நீங்க என்ன டைப் வண்டி வேணாலும் ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஸோ கையில் 10,000 ரூபா இருந்தால் போதுங்கிறீங்க, வண்டி எடுத்துக்கலாம்.
வண்டி எடுத்துக்கலாம், வண்டி எடுத்துக்கலாம்.
ஸோ மக்களே, நீங்கள் சின்ன லோடு வண்டி, அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்கள் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அந்த பக்கம் ராமேஸ்வரத்துல இருந்தாலும் சரி, இந்த பக்கம் சென்னையில இருந்தாலும் சரி, இந்த பக்கம் நீங்கள் ஒசூரில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இங்கே பார்க்குற எல்லா வண்டிக்குமே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம்.
ஸோ நான் என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். லோ பட்ஜெட்டில் ஹை குவாலிட்டியில் சின்ன லோடு வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் சேலம் வந்துருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அபே எக்ஸ்ட்ரா LDX plus. இது வந்து பார்த்தீங்கன்னா அபே வண்டி 3 சக்கர வண்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய தொட்டி வண்டி. நீங்கள் மைலேஜ் அதிகமாக கிடைக்கிற மாதிரி வண்டி வேணும், ஆனால் பட்ஜெட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், அதே மாதிரி லேட்டஸ்ட் வண்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அபே அந்த மாதிரி வண்டி எடுத்துக்கலாம். இது வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலு. வெறும் இதோட கிலோமீட்டரே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக ஓடி இருக்கு. வெறும் 9000 கிலோமீட்டர் தான் மொத்தமாக ஓடி இருக்கு. டயர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். கம்பெனி தொட்டி இதுலேயே இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையும் செய்ய வேணாம். எல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லாமல் இருக்குது பாருங்க. ஒரிஜினல் ஸ்டிக்கரு ஒரிஜினல் இதோடயே இருக்கும். வண்டி ஓனர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஓனரில் தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். 2023 உங்களுக்கு வெறும் 2,65,000க்கு தரேன். நேரில் வந்து பாருங்க, லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் இந்த வண்டி பார்க்குறீங்க, எனக்கு இது வந்து தொட்டி சைடு ஆங்கிள் இல்லாமல் இருக்குது, எனக்கு சைடு ஆங்கிள் கட்டி தான் வண்டி வேணும்னா நேரில் வந்து பாருங்கள், சைடு ஆங்கிள் கூட கட்டி கூட உங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்டே ஒர்க் ஷாப் இருக்கனால நம்ம குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவே கட்டி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace HD. நீங்கள் ரொம்ப நாளாக வந்து எனக்கு லோ மாடல் வண்டி வேணும், உங்கள் சைடில் ரெடி பண்ணி கொடு ரெடி பண்ணி கொடுன்னு நிறையா பேர் என்கிட்ட கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கோசரமே பார்த்தீங்கன்னா லோ மாடல் வண்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2012 மாடல் வண்டி, எஃப்சிலேருந்து இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. அதே மாதிரி டயர் பார்த்தீங்கன்னா 2 புது டயர் போட்டு கொடுத்துடலாம். உள்ள சீட் கவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாகவே போட்டிருக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் கியர் பாக்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு கூட வண்டி எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த செலவும் பண்ண தேவையில்ல, வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிங்கனாவே போதும். மீதி எல்லாமே இதில் செக் பண்ணியே வச்சிருக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா தான் சொல்லுது. 2012 மாடல் HD வண்டி, சென்சாரே வராத வண்டியே வெறும் 2,40,000 ரூபா சொல்லுது. நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
இந்த
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாடா ஏசியில் மெகா எக்ஸல். நான் உங்களுக்கு Tata Ace மாதிரியே வண்டி வேணும், லோ பட்ஜெட்லேயும் வேணும், அதே மாதிரி தொட்டியெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் Tata Ace மெகா எக்ஸல் வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா டாடா ஏசியோட இது தொட்டி கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். உங்களுக்கு மைலேஜ் வைஸில் எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. டயர்லேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். உங்களுக்கு சைடு ஆங்கிள்லாம் பாருங்கள், புது சைடு ஆங்கிள் மாதிரியே குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். நான் 5 கியர் வண்டி தான் இது. இந்த நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டி நீங்கள் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3,50,000 ரூபா சொல்லுது. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இது நெகோஷியபிள் ப்ரைஸ். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ்க்கு உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Ashok leyland dost. லோ பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட dost வண்டி அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2012 மாடல் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா 2 டயர் புதுசாக போட்டிருக்கு. உள்ள சீட் கவர் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் போட்டிருக்கு. தொட்டி சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா ஹெவியாக உங்களுக்கு புது தொட்டி சைடு ஆங்கிளே உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதுவுமே வேலை செய்ய வேணாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் எந்த செலவுமே பண்ண தேவையில்லை. ஏன்னா எல்லாமே செக் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு நீங்கள் ஓட்டலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,10,000 ரூபா தான் வரும். dost வண்டி இன்னைக்கு 3,10,000 ரூபாய்க்கு யாருமே தர மாட்டாங்க. நான் உங்களுக்கு கம்மியான ப்ரைஸுக்கு தரேன். லோன் ஃபெசிலிட்டி வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கை பணமும் ஒரு 40,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு இருந்ததுன்னா லோன் ஃபெசிலிட்டி பண்ணி உங்களுக்கு வண்டியும் நான் உங்களுக்கு கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் கம்மி பண்ணி கூட தரேன் உங்களுக்கு.
FC insurance
FC பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace gold. இது பார்த்தீங்கன்னா 2021 மாடலில் டிசம்பர் மாதம் தான் வண்டியே வெளியில் வந்திருக்கு. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இல்லை எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு இன்ஜின்லேருந்து கியர் பாக்ஸ்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். சைடு ஆங்கிள் பாருங்கள், சைடு ஆங்கிளும் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதேமாரி உள்ள இன்டீரியரு, இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து செக் பண்ணிட்டு கூட வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட எடுக்கிற வண்டி எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்கும். நானே செக் பண்ணி தான் வண்டி உங்களுக்கு கொடுப்பேன். அப்படிங்கிறனால நீங்கள் தைரியமாக வந்து எடுக்கலாம். உங்களுக்கு இன்னும் ஒரு டவுட் இருக்குன்னா நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட கையோட கூட்டிகிட்டு வாங்க, செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் வேணும்னா நீங்கள் ஷோரூமில் கூட விட்டு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் நம்மகிட்ட இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 21 மாடலு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4.50 கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் கூட கம்மி பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி எடுக்கிறீங்க, எனக்கு லோன் ரெடி பண்ணி கொடுக்கணும்னா லோன் ஃபெசிலிட்டி தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பேசி முன்ன பின்ன பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஒரு 30,000 ரூபா கை பணம் போட்டிங்கன்னா மீதி வண்டி லோன் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace Gold 2020 model வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம். அதே மாதிரி டயர் பார்த்தீங்கன்னா 4 டயரும் பார்த்தீங்கன்னா புது டயராகவே இருக்கும். உங்களுக்கு இன்ஜின்லேருந்து கீர் பாக்ஸ்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, நீட்டான செஞ்சுருக்கு. அதேமாரி இன்ஜின்லேருந்து எந்த வேலையுமே உங்களுக்கு கிடையாது. நீங்கள் மெக்கானிக் வச்சு செக் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4,30,000 ரூபா வரும். இது வந்து நெகோஷியபிள் ப்ரைஸு. நம்மக்கிட்ட எதுவுமே வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டி வேணும்னாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வேறு ஏதாவது சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஏதோ பண்ணி கொடுக்க சொன்னீங்கனாலும் அதுவும் நான் செஞ்சு கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வண்டி வேணும்னு வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் வரும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் வந்துடும். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,30,000 ரூபா வரும். கைப்பணமாக ஒரு 20,000 ரூபா கைப்பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணி எடுத்துக்கலாம் வண்டி. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace Gold. இது பார்த்தீங்கன்னா 2020 மாடல் வண்டி. வண்டியில் எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வந்துடும். அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் வந்துடும். வண்டியில் இன்ஜின்லேருந்து கீர் பாக்ஸ்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். சைடு ஆங்கிள் பாருங்கள், புதுசாகவே இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு டயர் பார்த்தீங்கன்னா 2 டயர் புதுசாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா சீட்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். நம்மக்கிட்ட எடுக்கிறது வண்டியில் இன்ஜின்லேருந்து உள்ள இன்டீரியர் எல்லாமே வந்து தெளிவாக நானே உங்களுக்கு நான் என் சொந்த வண்டி எப்படி செய்யறேனோ அதே மாதிரி செஞ்சு தான் உங்களுக்கு கொடுப்பேன். அதனால நீங்கள் எதுவுமே நீங்கள் போயிட்டு நீங்கள் செய்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா நானே செக் பண்ணி தான் உங்களுக்கு வண்டி கொடுப்பேன். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4,30,000 ரூபா வரும். இந்த வண்டிக்கு கைப்பணமாக ஒரு 10,000 20,000க்குள்ளே போட்டிங்கன்னாவே இந்த வண்டி நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace Gold Plus. இது பார்த்தீங்கன்னா 2022 மாடல் வண்டி. 22ல் வெறும் ஒரே ஓனர் தான். பாருங்க, எல்லா வண்டியிலுமே பார்த்தீங்கன்னா ஓகே ஸ்டிக்கர்லேருந்து எல்லாமே கம்பெனி இதில் இருக்கும். சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Coimbatore side type side angle போட்டிருக்கு. உங்களுக்கு டயர்லேருந்து எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 90% இருக்கும். உள்ள சீட் கவர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். வெறும் ஒரே ஓனரு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் கரண்ட் எல்லாமே இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எதுவும் செலவு பண்ண வேணாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,80,000 ரூபா வரும். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இது நெகோஷியபிள் ப்ரைஸு. இந்த வண்டிக்கு கை பணமாக ஒரு 20,000 ரூபா போட்டிங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். 2022 மாடல் வண்டி Tata Ace வெறும் 20,000 ரூபா கொடுத்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், பண்ணி கொடுத்துடலாம். லோன் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 3 வீலரில் அபே எக்ஸ்ட்ரா LDX plus. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தொட்டி வண்டி தான். நம்மக்கிட்ட அபேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வண்டிக்கு மேலே இருக்குது. உங்களுக்கு அபே வண்டி வேணும்னாலும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதுவுமே பண்ண தேவையில்ல. டயர்லேருந்து எல்லாமே பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் ஓடுனது. இன்னும் சீட் கவர் கூட இன்னும் பிரிக்கல, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா புது சைடு ஆங்கிள் தொட்டி சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா புதுசாகவே போட்டிருக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த செலவுமே பண்ண தேவையில்லை. ஏன்னா நானே எல்லாமே செக் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஓனர் தான். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2,75,000 ரூபா வரும். நேரில் வந்து பாருங்கள், இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு இதே வண்டிக்கு எனக்கு சைடு ஆங்கிள் வேணாம், எனக்கு வெறும் தொட்டி மட்டும் இருக்கிற மாதிரி வண்டி வேணும்னு கேட்டிங்கனாலும் அதுவும் ரெடி பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாதிரி கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace gold. இது பார்த்தீங்கன்னா 2020 மாடல் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. எஃப்சியும் கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே புது டயராக போட்டிருக்கு. வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்லை. ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது வண்டி. வண்டியில் சீட் கவர்லேருந்து எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். இன்ஜின் வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஒரு மெக்கானிக் வச்சு செக் பண்ணிட்டு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட குவாலிட்டியாக இருக்கிற வண்டி மட்டும் தான் நம்ம சேல் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோன் நீங்கள் கைப்பணம் கம்மியாக போட்டிங்கன்னாவே போதும். என்கிட்ட முதலீடே இல்லை, எனக்கு லோன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இந்த வண்டி எடுத்துக்கலாம். அவ்வளோ இது ப்ரைஸ்க்கு நம்ம பண்ணி கொடுத்தோம். கம்மியான ப்ரைஸ் இருந்தாவே நம்ம லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் கூட தருவாங்க. உங்களோட ப்ரொஃபைல் பேஸ்டு தான் அது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்கள் ப்ரொஃபைல் பெஸ்ட்டாக இருக்குன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் கைப்பணமே போடாமே நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு நான் வண்டி கொடுக்குறேன். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4,05,000 ரூபா தான் வரும். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கம்மி பண்ணி தரேன். பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸு சிட்டி பிக்கப்னு சொல்லுவாங்க. இது 1.3. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டஸ்ட் வண்டி, 2022 மாடல் வண்டி. வெறும் ஒரே ஓனரில் தான் ஓடி இருக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா 2 டயர் 4 டயரும் வந்து பார்த்தீங்கன்னா புது டயராகவே போட்டிருக்கு. நீங்கள் எடுத்து எதுவுமே செலவு பண்ண தேவையில்ல. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ். எஃப்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் பக்கம் இருக்கும். வண்டி பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. வண்டி இன்னும் ஃபினிஷிங்கே பண்ணல, அப்பயே எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்க. இன்னும் ஃபிட்டிங் எல்லாமே போடணும். இந்த வண்டிக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் லோன் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7,30,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். 7,30,000 ரூபாய்க்கு உங்களுக்கு யாருமே இந்த லேட்டஸ்ட் வண்டி 22 மாடல் வண்டி யாருமே தர மாட்டாங்க. நம்மக்கிட்ட வண்டி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டி குவாலிட்டியாக இருக்குது. வெறும் 7,30,000 ரூபாய்க்கு தரேன். நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம்.
எவ்வளோ கட்டணும்?
இந்த வண்டிக்கு கைப்பணமாக ஒரு 40,000 ரூபா போட்டிங்கன்னா போதும், மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொலிரோ சிட்டி பிக்கப்பு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8.75 அடி தொட்டி வரும். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடலு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் இருக்குது. சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா 2 டயர் வந்து புது டயராக போட்டிருக்கு. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 37,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. இவ்வளோ கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டி நீங்கள் எங்கேயுமே தேடினீங்கனாலும் கிடைக்காது. அதே மாதிரி நான் கொடுக்குற ப்ரைஸ்க்கும் உங்களுக்கு யாருமே தர மாட்டாங்க. அதே மாதிரி குவாலிட்டி பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும். வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது.
வண்டி ஒரிஜினாலிட்டியோட இருக்கும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 7,40,000 ரூபா வரும். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 40,000 ரூபா கை பணம் போட்டிங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்ட்ரா V30. இது பார்த்தீங்கன்னா 2023 மாடல், வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி. வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா புது சைடு ஆங்கிள் இருக்கும். இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். இதில் கிலோமீட்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் 36,000 கிலோமீட்டர். இன்சூரன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 மாதம் கரண்ட்ல இருக்கும். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. வண்டியில் வந்து குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 6,82,000 ரூபா, 85,000 ரூபா வரும். 6,85,000 ரூபா வரும் வண்டியோட விலை. நேரில் வந்து பாருங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். இது எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணிக்கலாம். லோன் ஃபெசிலிட்டி இதே வண்டிக்கு பண்ணி கொடுத்துடலாம்.